நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சை லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவலானது துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு தான் பார்க்க இருக்கிறோம் முதல்ல இந்த துலாம் ராசி நாதன்னு பார்த்தோம்னா சுக்ர பகவான் ஸோ இந்த சுக்கர பகவான் நீங்கள் எப்படிப்பட்டவர்னு இப்போ சொல்கிறேன் நடுநிலையானவர்கள் தான் பிரச்சனைகள் எவ்வளவுதான் ஒரு குழப்பமாகட்டும் எந்த பக்கமும் எது சரி எது தவறு என்று பிரித்து பார்த்து நடுநிலையா ஒரு முடிவெடுத்து ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடியவர்கள் தான் இந்த துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களாக இருப்பீர்கள் இப்போ உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எந்த நிறம் வந்து மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது என்று இப்போது பார்ப்போம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை நிறம் இந்த பச்சை நிறத்தை நீங்க ஆடைகளாக கூட அணிவித்து கொள்ளலாம் தாராளமாக அடிக்கடி வந்து இந்த பச்சை நிறத்தை யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வரும்னே சொல்ல வேண்டும் அடுத்து வீட்டை சுற்றி வந்து பச்சை பசேல்ன்னு நீங்கள் மரங்கள் கூட நடலாம் ஸோ இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுடைய வீட்லையுமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறத உண்டு பண்ணி தரும் அடுத்து இந்த துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு என்னன்றதையும் பார்த்துருவோம் குறியீடு பார்த்தோன்னா தராசு இந்த தராசு குறியீடை வந்து நீங்க வந்து ஒன்று தராசு பொம்மை அல்லது தராசு சிலை தராசு ஃபோட்டோ இந்த மாதிரி தொழில் செய்கிற இடத்துல வச்சிங்கன்னா தொழில் செய்கிற இடம் ரொம்பவே சுபிக்ஷமாக இருக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எதிர்த்து போராடி ஜெயிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு பண்ணி தரும்னே சொல்லலாம் அடுத்து வீட்டில் வந்து நீங்கள் தாராளமாக ஹாலில் இல்லை தூங்குற இடத்துல கூட நீங்கள் வந்து ஃபோட்டோவாக மாட்டி கொண்டு வைக்கலாம் அல்லது ஒரு பொம்மையாக இருந்துச்சுன்னா நீங்கள் டேபிள் மேலே கூட வீட்டில் தாராளமாக பயன்படுத்தலாம் இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுடைய வீட்டிலையுமே சரி இல்லை உங்களோட தொழில் செய்கிற இடத்துலையுமே சரி ஒரு நல்ல விதமான ஒரு நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமைகிறது உங்களுக்கு அச்சை லக்ன பத்ததி முறையில் ஜோதிடம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தாராளமாக கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம் மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்